என்பதால் நதி என்று வைத்துக் கொண்டேன். தந்தையை தந்தையை மறவாமல் இருக்க வேண்டும் அல்லவா?
தொடருங்க, தொடருங்க.
கவிஞர் நதி நா. திருமுருகன், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் ஆர் ஏ என் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஈரோடு. அலைபேசியில் விளையாட்டு, புலனத்தில் புதுக்கவிதை, கீச்சகத்தில் கட்டுரை, முகநூலில் படங்கள், இணையத்தில் உலகம் அறிதல், கணினியில் காலம், வலையொலியில் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கும் இன்றைய உலகத்தில் பேசுவது என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. அலைபேசியில் மட்டும்தான். அவ்வை அடிப்பொலி முனைவர் கவிஞர் மு. கலைவேந்தன் ஐயா அவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து கவிஞர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைப்பு இன்சொல் பேசு. அன்பும் அறமும் கொடு, நன் மக்களிடம் இன்சொல் பேசு, ஈதலின் முகம் சுளிக்காதே, உறவுகளை நேசி, உழைப்பை கொடு, ஊதியம் பெறு, எங்கு சென்றாலும் ஏமாற்றாதே, ஏமாறாதே. ஐம்பூதங்கள் காத்து ஒழுக்கம், ஒற்றுமை, ஓதல் நன்றே, உயிர் காக்கும் நெல்லிக்கனி அவ்வைக்கே அது பொருந்தும் கனி. உயிர் காக்கும் நெல்லிக்கனி அவ்வைக்கே அது பொருந்தும் கனி. அவ்வை சொல் கேள், படி, பண்பாய் இரு, பாராட்ட தவறாதே, பாராட்ட தவறாதே, பாதகம் செய்யாதே, முற்போக்கு சிந்தனை செய், பிற்போக்கு எண்ணம் நீக்கு, புத்தகம் படித்து வெற்றி நடை போடு, கடுஞ்சொல் பேசாதே, புன்னகையை செலுத்தி பெண்மையை போற்றுவோம். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொங்கு நாட்டு கவிதை தந்த கொங்கு நாட்டு.